நவராத்திரி ஏன் கொண்டாடுறோம் அப்படிங்கறத இந்த வீடியோல குட்டியா பார்க்க போறோம். சிவனுக்கு ஒரு ராத்திரி சிவராத்திரி, அம்மனுக்கு ஒன்பது ராத்திரி தாங்க நவராத்திரி. அம்மன் பாத்தீங்கன்னா மகிஷாசுரன் அப்படிங்கிற ஒரு அரக்கனை வதம் செய்யறதுக்காக ஒன்பது நாள் வந்து போரிடுறாங்க. பத்தாவது நாள் அன்னைக்கு மகிஷாசுரனை வந்து என்ன பண்றாங்க அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா வதம் செஞ்சு மகிஷாசுர வர்த்தினி அப்படின்னு சொல்லிட்டு பேர் எடுக்கிறாங்க. அந்த வெற்றி பெற்ற நாள தான் விஜயதசமியா கொண்டாடுறோம். புரட்டாசிக்கு அடுத்த நாள் வரும். அந்த புரட்டாசிக்கு அப்புறமேட்டு வர அந்த ஒன்பது நாள் தான் நம்ம என்ன பண்றோம் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா நவராத்திரி அப்படின்னு சொல்லி கொண்டாடுறோம். நவராத்திரியில முதல் மூணு நாள் பாத்தீங்கன்னா சக்தியை தர துர்கா அப்படின்னும், அடுத்த மூணு நாள் பாத்தீங்கன்னா செல்வத்தை தரும் லட்சுமியாகவும், அதுக்கடுத்த மூணு நாள் பாத்தீங்கன்னா கல்வியை தரும் சரஸ்வதியாகவும் நமக்கு மோஸ்ட்லி நவராத்திரி அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா இரவு நேரத்தை தான் கொண்டாடுவாங்க. எதுக்காக இது இரவு நேரத்துல கொண்டாடுறாங்க அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா தேவர்களால வந்து என்ன பண்றாங்க அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா அம்மாளுக்கு வந்து மனசார வந்து பூஜை செய்யறதா வழிபடுறதா வந்து சொல்றது ஐதீகம். இச்சா சக்தி, கிரியா சக்தி, ஞான சக்தி, இந்த மூணு சக்தியும் நம்ம பெறறதுக்கான வழிபாடு தான் நவராத்திரி அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வீடு அழகான கொலு படிகள் வச்சு கும்பிடுறதா வந்து ஐதீகம் ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. உங்க வீட்லயே யாரெல்லாம் கொலு வச்சிருக்காங்க, உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாரெல்லாம் கொலு வச்சிருக்காங்க, யாரெல்லாம் போய் சந்தோஷமா அது கும்பிட்டுட்டு வந்தீங்க, உங்களுக்கு கொலுனா எவ்வளவு பிடிக்கும் அப்படிங்கறத கமெண்ட்ஸ் சொல்லுங்க.